Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Mumbai Indians number 1க்கு போயிட்டாங்க. ஜாலி தான் ஃபேன்ஸ் எல்லாம். ரைட், 100 ரன்ஸ் வின்னு பெட் ராஜஸ்தான் ராயல் அவங்கள வெளில அனுப்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு. நீ பிளே ஆஃப்லாம் விளையாட வேணாம், அடுத்த வருஷம் வா அப்படின்ட்டுன்னு. ரிவ்யூ ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க போய் பார்த்து டக்குன்னு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். ரைட், இப்போ என்ன பேச போகிற போஸ்ட் மேட்ச் தான். ஒரு சம்பிரதாயம் இருக்குல்ல, அஞ்சும் சோப்ரா அவங்க வந்து லேடி கபில் தேவ் அப்படி சொல்லலாம் அவங்க பீரியடில். யா, வெரி குட் பிளேயர், இந்தியாவுக்காக நிறையா சர்வ் பண்ணியிருக்காங்க. Nice to see her in the commentary box, Anjum Chopra. சலோ, என்ன இன்டர்வியூ கேட்டாங்கன்னு பார்ப்போம். கேட்டாங்க, அப்புறம் பர்ஃபெக்ட் கேம் மாதிரி தெரியுது, ஹாப்பியா அது மாதிரி கேட்டாங்க ஹார்திக்கை. அப்சல்யூட்லி, நாங்கள் விளையாடுற பேட்டிங் ஆகட்டும், அப்புறம் clinical with the ball performance ரொம்ப நல்லா இருந்தது, அதனால் ஈஸியாக ஜெயிச்சிட்டோம் நாங்கள். அப்புறம் கேட்டாங்க, ரன்ஸ் ஆன் the board எப்போதுமே நல்லது, உங்கள் ஓப்பனிங்கும் ரொம்ப நல்லா பண்ணாங்க, அண்ட் இன்னும் கொஞ்சம் ரன் எடுத்துக்கலாம்னு தோணுதோ அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நான் எப்போதும் சொல்கிறது தான், 235 for 8, 8 wicket வச்சு என்ன பண்ணுறது? எனிவே ஜெயிச்சிட்டாங்க, அது பக்கம் இருக்கட்டும். அதுக்கு சொன்னார், ஏன் மேபி இன்னொரு 15 ரன் எடுத்துருக்கலாம், பட் நாங்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணோம்னா பர்சன்டேஜ் கிரிக்கெட் விளாட்லான்னு. ஆமாம், we play with percentage cricket, creating shot விளாட்ணும். நானும் சூர்யாவும் பேட்டிங் பண்ணும்போது சிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ண வேண்டாம், அப்படியே வெறும் கேப்பில் அடிப்போம் அப்படின்னு நான். ஏன்னா 3 சிக்ஸ் அவர் அடிச்சார், சூர்யா இவர் ஒன்று தான் அடிச்சார். இவர் ஒரு 3 சிக்ஸ் அடிச்சிருந்தா அது சொல்லியிருக்க மாட்டார். எனிவே, ஆன லைட்டர் நோட், கேப்பு தான் பார்க்கணும்னு சொல்லி கேப்பில் தான் அடிச்சிட்டு இருந்தோம். லுக்கிங் ஃபார் பவுண்ட்ரிஸ், பவுண்ட்ரிஸ் அடிக்கிறது தான் எங்களுக்கு முக்கியமாக படுது. ஏன்னா இவர் நிறைய ஃபோர் அடிச்சார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் we stitched பார்ட்னர்ஷிப்பை நாங்கள் ஸ்டிச் பண்ணணும். அண்ட் சேம் வே ரோ, என்னடா ரோ காணுமேன்னு நினச்சேன். ஆமாம், அதே மாதிரி தான் ரோ அண்ட் ரயானும் பேட்டிங் பண்ணாங்கன்னு. ரோ அண்ட் ரயான் மாதிரியே பேட்டிங் பண்ணாங்க, அதே மாதிரி தான் இவங்க பேட்டிங் பண்ணாங்க ஆக்சுவலாக. எனிவே, ரயான் கெப்ட் இன்டென்ட் வச்சுட்டு இருந்தார். ரயான் ரிக்கில்டன்னு டார்கெட் பண்ணிகிட்டே இருந்தார் லூஸ் பால் எல்லாம். ஃபென்டாஸ்டிக் ஓப்பனிங் அப்படின்னாரு. திரும்ப கேட்டாங்க, அப்புறம் opening 100 Rohit and Ryan set the platform, உங்களுக்கு நீயே உன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிட்ட மேலே பேட்டிங்கில், ஹார்சஸ் ஃபார் கோர்சஸா இல்லை ரொட்டேட்டிங்காக எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணுன்ற ஐடியாவா அப்படின்னு கேட்டாங்க. No no, never about people getting chance, no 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 no, இண்டிவிஜுவலுக்கு வேலையே கிடையாதுங்களா அப்படின்னாரு. டீம் என்ன தேவையோ அதுதான் நாங்கள் பண்ணுவோம், டீம் தான் முக்கியம். And some point of the time partnership ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓவராலாக நீங்கள் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன்ஷிப் புதுசாக டேர்ம் கண்டுபிடிச்சிருக்காரு, பேட்ஸ்மேன்ஷிப் பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரி இப்போ பேட்ஸ்மேன்ஷிப் ரொம்ப முக்கியம். கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்கணும், அதான் ரிஸ்க் எடுத்தோம். ஹிட்டிங் த கேப்ஸ், கேப்பில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணோம். Run hard, running between the விக்கெட்டை சொன்னார். அப்புறம் பேட்ஸ்மேன்ஷிப் எங்கள் ரொம்ப நல்லா பண்ணாங்க, நாங்கள் பண்ணோம், we grab the ஆப்பர்ச்சுனிட்டின்னார். Good, right. அடுத்த கேள்வி, உன்னோட பவுலிங்கில் என்ன பயங்கரமாக இருக்கப்பா, ஸ்ட்ராங் ஃபோர்ஸாக இருக்கீங்க நீங்கள், கேப்டன்ட்ட உங்களுக்கு வேலை ஈஸி ஆகிடுச்சு இப்போ இருக்குது, பாலை தூக்கி நீங்கள் யார்கிட்ட கொடுத்தாலும் உங்களுக்கு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு, and they will get you wickets, உனக்கு விக்கெட், அதை பற்றி நான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. அப்சல்யூட்லி, ஏன்னா என்னால் ஒரு பர்டிகுலர் நேமை மென்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாமே ட்ரெண்ட் போல்ட்டு, பும்ரா ஆகட்டும், கரண் சர்மா, தீபக் சார், இவரு hardik எல்லாருமே இருக்காங்க இல்லையா? அதனால சொன்னேன், என்னால் ஒரு பேரை மென்ஷன் பண்ண முடியாது, எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரு. என்னோட ரோலு சுச்சுவேஷனை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது சுச்சுவேஷன். நான் சொல்லணும், சுச்சுவேஷன் சொல்கிறது தான் என் வேலை. Keep it simple cricket and condition என்ன தேவைப்படுதோ அது தகுந்த மாதிரி bowling போட சொல்லுவோம், அவங்க போடுவாங்க அப்படின்னாரு ஹம்பிளா. குட். அப்புறம் கேட்டாங்க, அப்புறம் கோயிங் பேக் டு ஹோமு, அதான் மும்பை, அடுத்த மேட்ச் உங்களுக்கு மும்பையில், அதனால் அண்ட் அங்கேயும் வின்னிங்கை கண்டினியூ பண்ணுவீங்களான்னு. Absolutely yes, game by game தான் நாங்கள் எடுக்க விரும்புகிறோம். அண்ட் ஹம்பிளாக இருக்கணும், அண்ட் குட் கிரிக்கெட் விளையாடணும், பி டிசிப்ளின் அண்ட் ஃபோக்கஸாக இருக்கணும்னார். ஸ்போர்ட்ஸ்னு இல்லை, லைஃபே நிறையா கற்றுக் கொடுக்கும் எல்லாருக்கும். அது ஸ்போர்ட்ஸ்னு நிறையா கற்றுக் கொடுக்கும். இதே hardik பாண்டியா தான் ஒரு 2 வருஷம் முன்னாடி எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் நாய்ஸை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, ஃபேன்ஸை பற்றிலாம் நான் எடுக்கிறது தான் முடிவுன்னு இந்தியா கேப்டன் பண்ணும்போது சொன்னார். தப்பாக சொல்ல, அந்த இடத்துல யங் பிளட்டு, அப்புறம் ஆஸ் you learn experience வர வர தானே எல்லாம் கற்றுப்பாங்க. இப்போ பாருங்க எவ்வளோ ஹம்பிளாக டிசிப்ளினாக பேசுகிறாரு. இதே ஹார்திகை தான் போன வருஷம் எல்லாம் கழுவி ஊற்றுனாங்க எல்லா கிரவுண்ட்லேயும். அந்த இடம் அப்பயே நான் ஃபஸ்ட்டு 3 மேட்ச்லேயே சொன்னேன் போன சீசனை, நீங்கள் வந்து rohit தை வேணுமோ இல்லையோ rohit தை பக்கத்தில் மிடானில் வச்சுட்டு அப்பப்போ டிஸ்கஸ் பண்ணு, அப்போ தான் உங்களுக்கு வந்து பப்ளிக் கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. சரி rohit தை கேட்டுக்கணும். அவர் அது பண்ணவே இல்லை. கடைசி வரைக்கும் நான் தான் எல்லாம் பண்ணுவேன்னாரு. அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எனிவே பழசு அப்பப்போ ஞாபகம் வச்சுக்கணும். அதான் nice to see Hardik Pandya is very good allrounder. இந்தியாவுக்கு வேணும். அவரோட fast bowling allrounder is very very key. ஏன்னா ஸ்பின் ஆல்ரவுண்டர் ஜடேஜா, அஸ்வின் ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு ஜடேஜாக்கெலாம், இந்தியாவுக்கு சொல்கிறேன். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்கள். லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.